பூத் கமிட்டியை வைத்து நான் வந்து மாநாடு போட போறேன்னு சொன்னா கண்டிப்பாக அரசியல் களத்துல விஜய் அவர்கள் முழுமையாக அறுத்துட்டாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒண்ணுமே நான் கேட்கிறேன், நீங்க அக்டோபர்ல பேசின விஜய் மாநாடு போன வாரம் வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு போட்ட மாநாடு அடுத்த மாநாடு வரைக்கும் பேச போறோம். விஜய் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாகவே மாறிவிட்டார் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. நான் உதயநிதி ஒரு மாநாடு போட்டார், தேதி சொல்ல முடியுமா உங்களால? தேர்தல் காலம் எனக்கு தெரிஞ்சு மூணு மாசத்துல அவங்க நடிக்கிற சுழற்சியில கண்டிப்பாக புயல் வேகத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கிராமப்புறம் பட்டி தொட்டியில கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தலைவன் வந்திருக்கின்றான். அந்த தலைவன் தமிழகத்தை காக்கக்கூடிய தலைவன். அதிமுக வந்து இன்னைக்கு படுதோல்வி அடைஞ்சால் விஜய் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பூஸ்டான இடத்துல வந்து நிற்பார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அதிமுக திமுக அதிமுக திமுக அதிமுகன்றது போல்ட் அவுட் ஆயிடும். கண்டிப்பாக விஜயா திமுக என்ற அரசியல் களம் உருவாயிருச்சு.
வணக்கம் சார். இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொடக்க விழா, இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்திருக்கு. விஜய் ஸ்பீச் எப்படி இருந்தது நீங்க பார்த்திருப்பீங்க?
பிரம்மாண்டமா இருந்தது. விஜய் விஜய் ஸ்பீக் வந்து அங்க இருக்கக்கூடிய தாவாக்கா மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்ச்சி விட்ட விதமாக என்னன்னு கேட்டீங்கன்னா, காட்டுக்கு ராஜா சிங்கம் மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அடுத்த ராஜா விஜய் என்பதை அவர் வந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏமாறாதீங்க, உங்களை ஏமாத்திட்டே இருக்கிறாங்க அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாக மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாரு. மீண்டும் தமிழகத்துல அண்ணா ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சி வர வேண்டும் சொன்னா கண்டிப்பாக நீங்க தாவாக்காக்கு வாக்க வாக்களிக்க வேண்டும். நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டோம். நான் ஒரு இளைஞர் பட்டாளத்தை வச்சிருக்கிறேன். எம்ஜிஆர் கூடயும் இளைஞர் தான் இருந்தாங்க, அண்ணா கூடயும் இளைஞர் தான் இருந்தாங்க, இப்ப என் கூட அந்த இளைஞர் தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மாற்றம் தேவை. அந்த மாற்றத்தை எங்களால் தான் தர முடியும் என்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை வச்சு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எலெக்ஷனை கோட் பண்ணி பேசியிருந்தாரு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாத்தியம் ஆகுமா?
நிச்சயமா சாத்தியமா முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்து நீங்க சொல்ற மாதிரி சிக்ஸ்டி செவன் செவன்டி செவன் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். த வச்சிருந்த சொத்தை பூரா வந்து மக்களுக்காகவே கொடுத்துட்டு போனார் ம மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு பெரிய அரசியல் பிரபலம், எனக்கு பல கோடி சம்பளம் இருக்கு, எனக்கு சம்பளம்லாம் வேணாங்க, எனக்கு பணம்லாம் வேணாம், நான் மக்களுக்காக மக்கள் சேவைக்காக மக்களுக்கு சேவை செய்யணும்னு வரேன்னு சொல்றாங்க. இந்த தலைவனை தான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அதுக்கப்புறமா வந்தது அப்புறம் ஊழல் ஆட்சியா தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம பாக்குறோம், மக்களுக்கு பல திட்டங்கள் செய்யறான்னு சொல்லிட்டு பல விஷயத்துல வந்து ஊழலை செய்து கொண்டு தன் குடும்பத்தான் அவர் சொல்றாரு பாருங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா முன்னெல்லாம் பண்ணையார்கள் தான் பணக்காரங்க இருந்தாங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பணக்காரனாகி பணக்காரா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக திமுக அரசாங்கம் தன் குடும்பத்திற்காக, தன் சுயநலத்திற்காக, தன் வாழ்வாதாரத்துக்காக தமிழ்நாட்டு மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை உண்டாக்கி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எந்த ஒரு வளர்ச்சியுமே அடையல. உங்க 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 பேரை சொல்லி அவ்வளோ கடனை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல கோடி கடனை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு இந்த நாலு வருஷ ஆட்சியிலன்னு சொல்லும் போது கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாற்றத்தை விஜய் கொடுப்பாங்க.
இல்ல, எங்கேயுமே வந்து இன்னைக்கு இந்த ஹேஷ்டேக் போடுறாங்க கெட் அவுட் அப்படின்னு. அதே போல நிறைய இடங்கள்ல பேசும்போதுமே கூட ஆளும் தரப்புன்றாரு, மாநில அரசு பாசிசம் பாயாசம்ன்றாரு தவிர்த்து எங்கேயுமே யாரை எதிர்க்கிற, ஆளும் கட்சி திமுக சரி, யாரை எதிர்க்கிற, இந்த தலைவரை எதிர்க்கிறேன்னு இன்னும் ஓப்பனாவே எங்கேயுமே பேசலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற பாசிசமாக இருக்கக்கூடியது பாஜக. இங்க தமிழ்நாட்டுல வர இது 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 தேவையில்லை மேடம்.
அத சொல்லி பேசினா என்ன, மோடியை எதிர்க்கிறேன் ஸ்டாலின் எதிர்க்கிறேன்னு
பாஜக மதவாத கொள்கையை கொண்டது. அந்த பாஜகவோட பி டீமா தான் திமுக இருக்கு. அவங்க பாசிசம்னா இவங்க பாயாசம் தான். இவங்களும் பாசிச வேலையை தான் செய்யறாங்க. இங்க பிரிச்சாலும் சூழ்ச்சியை தான் செய்யறாங்க. அதை வச்சு நம்ம மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டி வாக்க கவர் செய்யறாங்க. இது கிடையவே கிடையாதுங்க. இதை மாத்துறதுக்கு தான் நாங்க வரோம்.
ஹேஷ்டேக் கெட் அவுட்னு போடுறீங்க, யாரை கெட் அவுட்னு சொல்றீங்க அப்படின்னு அதை சொல்றதுக்கு என்ன,
ம் Get out Modi, get out Stalin. ஏற்கனவே அவங்க தான் போன வாரம் ரெண்டு நாள் முன்னாடி மாத்தி மாத்தி சொல்லிட்டாங்களா மேடம்? யாரு நீங்க வந்து பாத்தீங்கன்னா get out Modi, get out Stalin மாத்தி மாத்தி சொல்லிட்டாங்களே. இவங்க வந்து மாத்தி மாத்தியும் சொல்லிக்குவாங்க.
நீங்க யாரை கெட் அவுட்?
கரு கருப்பு பலூனும் விட்டுக்குவாங்க. ஆனா வெள்ளை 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 கொடியும் காமிச்சுக்குவாங்க. இந்த இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கள்ள உருவம் வந்து மக்களுக்கு தெரியும். இப்ப நாங்க சொல்ற ரெண்டு பேருமே தேவையில்லை சொல்லிட்டாங்களே. மோடி வந்து ஸ்டாலினை தேவையில்லைன்றாரா, ஸ்டாலின் மோடி தேவையில்லை. தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே வேணாப்பா, ரெண்டு பேருமே கெட் அவுட், கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு விஜய் வேணும்னு சொல்றாங்க.
அதே மாதிரி நீங்க சொல்றதை பார்க்கும்போது சரி திமுகவை எதிர்க்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொன்னு பணம் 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 அப்படின்றதுதான் இருக்கிறாங்க அப்படின்றது இன்னைக்கு பேசுறாரு. அப்படி பார்த்தா தமிழகத்துல திமுக மட்டும்தான் பணம் பணம் அப்படின்றது இருக்காங்களா? திமுக மீது மட்டுமே குற்றம் செய்ய, ஏன்னா ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி அப்படின்றது இருந்திருக்கு. அப்ப அதிமுகவும் அதுல இருக்கு. எங்கேயுமே அதிமுகவை ஒரு வார்த்தை கூட விமர்சிக்கலையே.
இல்ல இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேடம், இப்ப தமிழ்நாட்டுல யார் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறா, யார் அப்புறப்படுத்த வேண்டும்? அதிமுக ஒண்ணும் இல்லாம இருக்கு மேடம். அம்மா, அந்த அம்மா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம், எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அதிமுக என்ன பெரிய ரோல் இருக்கு தமிழ்நாட்டுல? ஒரு ரோலும் கிடையாது. அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமியை அந்த கட்சிக்காரங்களும் ஏத்துக்கிறது இல்ல மேடம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பொதுச் செயலாளரா இருக்க தகுதி இல்ல, அதிமுக தலைவரா இருக்க தகுதி இல்ல, அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கூக்குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் போது பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கொடுப்பேன், எல்லாத்தையும் நல்லது செய்வேன், தமிழ்நாட்டுல தேனாறு ஊத்துவேன், பாலாற ஓட வைப்பேன் யார் சொன்னது? திமுக அரசாங்கம் சொல்லிச்சு. திமுக அரசாங்கத்தின் போலி வேடத்தை முகத்திரிய கிளிக்க நாங்க வந்திருக்கோன்றாங்க. மக்களும் இதை எதிர்பார்க்கிறாங்க. தமிழ்நாட்டுல திமுக கேட்க ஆள் இல்லாம இருக்கு, இது யார் கேட்பான்றாங்க. விஜய் வந்து வரப்பிரசாதம் வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக இருபத்தி ஆறாவது two two zero two six தேர்தல்ல அவர் களத்துல நிக்க போறார், மக்கள் வாக்களிக்க போறாங்க.
ஊழல கரப்ஷன்லாம் எதிர்க்கிறோம் அப்படின்றீங்க. அப்ப திமுக மீது மட்டும்தான் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அதிமுக மீதும் இருக்குல்ல அப்படின்னு ஒரு பொதுவான விமர்சனத்தை வைக்கிறாங்க.
சரி, ஏற்கனவே அதிமுக ஊழல் செஞ்சுச்சு, முட்டையில பருப்புல தார்ல எல்லடியில தாது மணல்ல ஊழல் செஞ்சுன்னு சொல்லி திமுக சொன்னார்கள். என்ன கிழிச்சாங்க? நான் கேக்குறேன். நான் வந்து தமிழ் தமிழ்நாடு முழுக்க டிஸ்ட்ரிக்ட்ல கோட்டு போட்டு இதுல ஊழல் செஞ்சவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்பான்னாங்க. எங்க வச்சாங்க? குட்காவை எடுத்துட்டு சட்டமன்றத்துக்கு ஓடினாங்க. எங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க? நீங்க பாத்தீங்கன்னா யா அதிமுக ஊழலை வந்து அன்னைக்கு ஆண்டு கொண்டுட்டு இருக்கும் போது சொன்னது எங்க திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். என்ன பண்ணீங்க? அப்ப யாரை ஏமாத்துறீங்க? நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள உள்கூட்டணி வச்சுட்டு உங்க உங்க கூட வந்து பாத்தீங்கன்னா நாங்க மாத்தி மாத்தி தமிழ்நாட்டுல கொள்ளடிப்போம், மக்களோட வரி பணத்தை திருடுவோம்னு சொல்லி பேச்சு வச்சுட்டு இருக்கும் போது இதை வந்து விஜய் வந்து வெளியில கொண்டு வராரு. அதிமுக சொல்றதுக்கு வேலையே இல்லை. அதிமுக வந்து ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, அப்ப அதிமுக செய்த தவறுகளை நடவடிக்கை எடுக்காம நீங்களும் கொள்ளடிச்சீங்களாப்பா நானும் கொள்ளடிச்சுக்கிறேன்னு சொல்லி கொள்ளடிக்கிற ஆட்சியா இருக்கு. இந்த கொள்ளடிக்கிற ஆட்சியை மக்களுக்கு உரிய நேரத்திலே உரிமையை பெற்று தந்து மக்களுக்கு வறுமையிலிருந்து மேலோங்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் விஜய் போன்ற ஒரு தலைவன் வேணும் எதிர்பார்க்கிறாங்க. அதை அவர் சொல்றாரு, மக்கள் ஏத்துக்க போறாங்க.
இன்னைக்கு அதே போல விஜயுடைய ஸ்பீச்சை தாண்டி நிறைய பேருடைய ஸ்பீச்சுமே கவனம் ஈர்க்கக்கூடியதா இருந்தது. ஆனா இன்னைக்கு aadhav arjuna அவர்கள் பேசும்போது எதிர்கட்சி தலைவராக விஜய் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு. அது பை மிஸ்டேக்கா இல்ல அங்க என்ன சொன்னாரு?
இல்ல இல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் எதிர்கட்சி ரோல்ல இல்ல, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க இயக்கத்தை பாதுகாப்பதற்கு, அவங்களோட குடும்பத்தை பாதுகாப்பதற்கு, அவங்க பணத்தை பாதுகாப்பதற்கு பாசிச மோடியோட கைகோத்து தமிழக அரசியல் களத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு ஒரு ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தை கேட்கக்கூடிய இடத்துல விஜய் வந்திருக்கிறாரு. அந்த ரோல் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் இன்றைய எதிர்கட்சி ரோலை பண்றாரு, நாளைக்கு தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியாக மாற போறார் என்று சொன்னால் மக்கள் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நீதியை கேட்கிறார் மக்கள் முன்னாடி.
அதே போல இன்னைக்கு மன்னராட்சின்றது மறுபடியும் aadhav arjuna கோட் பண்ணி பேசியிருந்தாரு. அதை விமர்சிக்கக்கூடியவர் எந்த இடத்துலயுமே வந்து காங்கிரஸ்ல நேரடியா எங்கேயுமே விமர்சனத்தை வைக்கல. திமுக பாரிசு அரசியல்ன்றத மன்னராட்சின்னு குறிப்பிடுறாரு. ஆனா கூட்டணியில இருக்கும்போது காங்கிரஸ் பத்தி எங்கேயுமே அவர் சொல்லவே இல்லை இன்னைக்கும் சரி.
இல்ல மேடம், தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும். ஏன்னா அவங்க தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க. காங்கிரஸ் கூட இருக்கிறாங்க மேடம், எம்எல்ஏ சுட்டு கூட வச்சிருக்காங்க. என்ன காங்கிரஸ்க்கு என்ன இலாக்கா கொடுத்துட்டாங்க? காங்கிரஸ் அங்க என்ன பெரிய ரோல் பண்ண முடியும்? விடுதலை சிறுத்தையால என்ன ரோல் பண்ண முடியும்? இவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கு கூட இருக்கிறாங்களே தவிர, ஆனா தமிழ்நாட்டு அரசியல் இருக்கக்கூடிய எல்லா துறை இலக்காக்களிலும் யார் இருக்கா? திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள், திமுகவை சார்ந்தவர்கள், திமுக அமைச்சர்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல வரும்போது பாத்தீங்கன்னா திமுகவை எதிர்த்து இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து டெல்லியில இருக்கு, எங்க ஒரு மூலையில கிடக்கு காங்கிரஸ், டெல்லியிலயும் ஆட்சி இழந்திருக்கு. ஆஹ் மத்தியில இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி களத்துல இல்ல. அப்ப இருக்கும் போது காங்கிரஸோட வாக்கு வங்கி நான் வந்து பாத்தீங்கன்னா கதிர் சட்டம்னு சொல்லி ஏமாத்தி இங்க இருக்கக்கூடிய மக்கள் வாக்கு வங்கியை திமுக வாங்கிட்டு இருக்கிறாங்க. திமுக தான் அயோக்கியத்தனம் பண்ணுதுன்னு சொல்லி அவர் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் முதல்ல எடுத்து சொல்றாரு.
அதே போல இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களுமே பேசியிருந்தாரு. அது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ஏன்னா அவர் இதற்கு முன்பாக அவருடைய கட்சி சார்பில் அங்க பேசியிருப்பாரு. ஆனா வேற ஒரு கட்சியினுடைய விழாவுல அவர் இன்னைக்கு பேசின ஸ்பீச்சை வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் நான் டிவிகேவை வெற்றி பெற வைப்பதற்காக உழைப்பேன் அப்படின்ற மாதிரியே தான் பேசியிருக்காரு. இதற்கு முன்பாக திமுகவுக்கும் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வியூக வகுப்பாளரா இருந்திருக்கிறாரு. அப்பயும் இப்ப அவர் டிவிக்காக தாவேக்காக உழைப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல மேடம், அவர் வந்து சொல்ல மாதிரி சொல்லிட்டார். நான் வந்து பாத்தீங்கன்னா முதல் திமுக உழைச்சேன், பல விஷயத்தை கோட் பண்ணி காட்டுறாரு. ஆனா வந்து முழுமையாக நான் அதுக்காக இங்க வரல, தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு ஒரு தலைவர் வரணும்னு விரும்புறான். இந்த தலைவரை கண்டிப்பாக கொண்டு போறதுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவர் ஒரு ஒரு அரசியல் பார்ட்டி சிறப்பு விருந்தினர் தான் கலந்துக்கிறாரு, நான் வந்து கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்றத அவர் சொல்றாரே தவிர இதுக்கான விய அமைச்சு கொடுப்பேன் பேசும்போது சொல்றாரு. இதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தலைவரோட கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அந்த இளைஞர்கள் இருக்கக்கூடிய இடத்துல மேடம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கின்ற அரசியலுக்கு ஆட்சியாளர்கள் மத்தியில் நீங்க எந்த விதத்திலும் சளைச்சவர்கள் கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க வந்து சேவை செய்யணும்னு வந்திருக்கிறீங்க. அந்த சேவையை தொடர்ச்சியாய் செய்து வரும் தேர்தலில் நீங்களாம் வந்து எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினரா மாறணும், நான் வந்து இங்க தமிழ்ல வந்து உங்களை வாழ்த்து வாழ்த்துறை வழங்கணும்னு சொல்லும் போது கண்டிப்பாக விஜயோட ஆட்சிக்கு அவரால் முடிந்த ஆலோசனைகளையும் உதவிகளையும் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே மாதிரி பூத் கமிட்டி பத்தியும் இன்னைக்கு பேசியிருந்தாரு விஜய் அவர்கள். பிரசாந்த் கிஷோர் சொல்லும் போதுமே நூறு நாள் டார்கெட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இங்க இருக்கக்கூடிய விஜயுமே சொல்லியிருந்தாரு, திராவிட கட்சிகளை பொறுத்தவரை அவங்களுடைய பூத் கமிட்டி தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, பெரிய பெரிய கட்சிகள் தான் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள இதை வலுப்படுத்துவது அப்படிங்கிறது சாத்தியமா?
இல்ல மூணு மாசம் போதும். அவர் தான் சொல்றாரு, நான் மூணு மாசத்துல பூத் கமிட்டியை போட்டுருவேன்றாரு. அடுத்த மாநாடு போட போறேன்றாரு. எதை வச்சு போட போறேன்றாரு? பூத் கமிட்டி மாநாடு போட போறேன்றாரு. எந்த தலைவனாச்சும் தமிழ்நாட்டுல சொல்லுவானா நான் பூத் கமிட்டியை வச்சு எங்க எங்கெல்லாம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி சில்லற கணக்கு அவர் சொல்றாரு, சிக்ஸ்டி நைன் தௌசண்ட் கூட சொல் சொல்றாரு. நான் தோராயமா எழுபதனாயிரம் சொல்றேன். எழுபதனாயிரம் பூத் கமிட்டியை வைத்து நான் வந்து மாநாடு போட போறேன்னு சொன்னா கண்டிப்பாக அரசியல் களத்துல விஜய் அவர்கள் முழுமையாக வந்துட்டாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒண்ணுமே நான் கேக்குறேன், நீங்க அக்டோபர்ல பேசின விஜய் மாநாடு போன வாரம் வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு போட்ட மாநாடு அடுத்த மாநாடு வரைக்கும் பேச போறோம். விஜய் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாகவே மாறிவிட்டார் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. நான் உதயநிதி ஒரு மாநாடு போட்டார், தேதி சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவு தான் இருக்கு திமுகவோட மாநாடு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் போடக்கூடிய மாநாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் மாணவர்களும் பெண்களும் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்களும் உற்று நோக்கக்கூடிய விஷயமாக இன்னைக்கு ஆஹ் ஜாக்டோடியோ போன்ற அரசாங்க ஊழியர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரிகளுக்கு எதிராக வந்து கூக்குரல் எழுப்பிட்டு இருக்காங்க மேடம். கண்டிப்பாக மாற்றம் வரும்னு சொல்றாங்க. அந்த மாற்றத்தை எதை நோக்கி சொல்றாங்க? ஏற்கனவே அவங்க பல மாற்றத்தை பார்த்துட்டாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான ஆக்கப்பூர்வமான விஷயத்தை விஜய் வந்தால் செய்வார் என்று நம்புவார்கள். வரும் காலத்துல இது போன்ற ஆக்கப்பூர்வமான விஷயத்தை விஜய் அவர்கள் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைப்பார்.
ஆஹ் அதே போல இன்றைக்கு விழாவுல வந்து பிற கட்சி மாற்று கட்சியிலிருந்து சிலர் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. நேற்றைய தினம் மருது அழகுராஜ் அவர்கள் கூட தவெகவுக்கு ஆதரவா ட்வீட் எல்லாம் போட்டிருந்தாரு. அது தொடர்பான நிகழ்வுகள் ஏதாவது இன்றோ இல்ல அதற்கு பிறகோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீ நீங்க சொல்ற மாதிரி மாற்று கட்சியிலிருந்து இயக்கிறவங்க இணையறதுக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு இல்ல, அது ஒரு மாநாடு போற இணைவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுகல இருந்து, பாஜகல இருந்து, அண்ணா திமுகல இருந்து, இதர இயக்கங்கள்ல இருந்து கண்டிப்பாக மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்கள் தலைமையின் கீழ் அந்த பார்ட்டியில இணைங்கிறதுக்கு மக்கள் வந்து தொடர்ச்சியா வந்து அங்க வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கடிதம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் அதை அவங்கள சந்திச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. யாரா அவங்க இரண்டாம் கட்டமா இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் போன்றவெல்லாம் சந்திச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வந்து ஒரு இரண்டாம் ஆண்டு விழாவா அவங்க நடத்துறாங்க. கண்டிப்பாக அந்த இணையும் விழாவாக இதோட பிரம்மாண்டமாக நடத்த இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் வெளிவருது.
விஜயினுடைய ஸ்பீச் அந்த ஸ்லாங் பார்க்கும்போது இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமா, ஏன்னா சமூக வலைதளங்களை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்களுடைய அந்த ஸ்பீச் வந்து அதிகமா வைரல் ஆகுறத பார்க்க முடியுது. இன்றைக்கு விஜயினுடைய இதுலயுமே அப்படியான ஒரு ஸ்லாங் இருந்ததா பார்க்க முடியுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல மேடம், கண்டிப்பாக விஜய் வந்து பாத்தீங்கன்னா இங்க இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில வந்து மிக மிக ஒரு வரவேற்கக்கூடிய தலைவரா இருக்கிறார். ஆஹ் நீங்க வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பூத் கமிட்டி போட போறார், நூத்தி இருபது மாவட்ட செயலாளர் போட்டிருக்கிறார், நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பார்ட்டியோட கட்டமைப்பை வலுப்படுத்த போறாருன்னு சொன்னாலுமே விஜய் வந்து ஒரு மாஸ் லீடர் தான். எம்ஜிஆர் எப்படி மாஸ் லீடரா வந்தாரோ அதுக்கப்புறமா தான் அவங்க கேடர் வந்தாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாஸ் லீடர் வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வென்றதா பல வரலாறு இருக்கு. மாஸ் லீடர் வந்துதான் வந்து திமுக போன்ற இயக்கங்களை பதிமூணு மாசம் வனவாசம் அமைச்ச சரித்திரத்தெல்லாம் நம்ம வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பார்த்திருக்கிறோம். அப்போ விஜய் ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, ஏன்னா ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பல தொண்டுகள், ரத்த தான முகாம் போன்ற விஷயங்கள், ஆஹ் மருத்துவ முகாம் போன்ற விஷயங்கள்லாம் செய்யும் போது அதை மன்றமா மாத்தி இயக்கமா மாத்தி அந்த ஆஹ் அவங்களால விஜய் இயக்கம், விஜய் மக்கள் இயக்கம் வந்து தேர்தல் களத்துல இன்னும் ஒரு நூத்தி இருபத்தி ஏழு இடம் ஏதோ ஜெயிச்சாங்க. அவரோட முகத்தை வச்சு பெரிய ஈடுபாடு இல்லாமல், இவரோட ஈடுபாடு இல்லாமல் ஜெயிச்சாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் களத்துல வரும்போது அந்த தொண்டர்கள் ஏற்கனவே அந்த பயிற்சி பயிற்சி பாசையில் பட்டி தீட்டப்பட்டவர்கள் இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் அவர் பேசும்போது உற்சாகம் அளிக்குது. கண்டிப்பாக விஜய் மாணவர் படைக்கு, விஜய் இளைஞர் படைக்கு, விஜய் இளைஞர்கள் படைக்கு நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா பதினஞ்சு மாசம் இருக்கு தேர்தல் காலம். எனக்கு தெரிஞ்சு மூணு மாசத்துல அவங்க நடிக்கிற சுழற்சியில கண்டிப்பாக புயல் வேகத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கிராமப்புறம் பட்டி தொட்டியில கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தலைவன் வந்திருக்கின்றான். அந்த தலைவன் தமிழகத்தை காக்கக்கூடிய தலைவன், மக்களை காக்கக்கூடிய தலைவன். இந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தொடர்ச்சியா தான் சொல்றாங்க அவங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் பெண் குழந்தையை கற்பழிக்கிறாங்க. ஆஹ் பாத்தீங்கன்னா நீங்க வந்து காவல்துறை உடை போட்டு ஒரு பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை அந்த நாட்டுல. அந்த அளவு பாத்தீங்கன்னா மோசமாக இருக்கின்றது சட்டம் ஒழுங்கு. இதையெல்லாம் காக்க வேண்டும் என்று சொன்னால் விஜய்க்கு நீங்கள் வாக்களிங்கன்னு சொல்லுவாங்க. இந்த நியாயத்தின் அடிப்படையில கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவு தருவாங்க. விஜய் ஆட்சி அதிகாரத்தில் வருவார்.
கூட்டணி குறித்துமே இன்னைக்கு பெரிதாக எதுவும் பேசவில்லை. ஆனா நம்ம இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, நீங்க அங்க நடந்த பிரசாந்த் கிஷோர், aadhav arjuna ஸ்பீச் எல்லாமே கவனிச்சிருப்பீங்க.
அதிமுக தவெக கூட்டணி இல்லைன்னு அவங்க அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருந்தாலும் கூட திரைமறைவுல பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டது. சோ கூட்டணி தொடர்பாக இன்னைக்கு பேசியதுல இருந்து உங்களால ஏதாவது புரிஞ்சுக்க முடியுது?
இல்ல, எனக்கு என்னன்னு தெரியல. அவர் ஆதவ் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் புரியுது. நாங்க வந்து சும்மா வந்து பாத்தீங்கன்னா நாற்பது சீட்டு வாங்கிட்டுலாம் வர்றதுக்கான இயக்கம்லாம் ஆரம்பிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் தெளிவா இருக்கிறார் அன்னையில இருந்து. விஜயின் தலைமையின் கீழ் விஜய் ஒரு ஆலமரம், அதான் சொல்றாரு அவர். விஜய் ஒரு ஆலமரம், ஆலமரத்து நிழல்ல யார் வேணா வாங்க. நீங்க வந்து நீங்க சொல்லக்கூடிய ஏடிஎம்கேவா, விசிகேவா, காங்கிரஸா, வல ரைட்டா லெப்டா, கம்யூனிஸ்ட், யார் வேணா வாங்க அப்படின்ற வரவேற்பை அவங்க கொடுக்குறாங்க. வாங்க, ஆட்சி இடத்துல பங்கு தரோம், எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் நல்லது செய்வோம். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா நாங்க நாற்பது சீட்டு வாங்கி வேற யாரையோ முதலமைச்சர் ஆக்குறதுக்கோ இல்ல நாங்க இவர் முதலமைச்சர் ஆயிரவாருன்ற பயத்துக்கலான விஜய் தனியாக பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல நிற்பார். அவரை நாடி கண்டிப்பாக பல ஆஹ் கூட்டணி இயக்கங்கள்.
யாரெல்லாம் வருவது விஜய் தலைமையில் கூட்டணி அப்படின்னா, ஏன்னா இப்ப இருக்கிறதை பார்க்கும்பொழுது விஜய் புதிதாக கட்சியை துவங்கி இருக்கிறார். அவருக்கு ஒரு பத்து சதவீத வாக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இதுக்கு முன்னாடி தேர்தல் களம் கண்டதில்லை. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய தேர்தலை சந்தித்த எந்த கட்சி இவர் தலைமையில கூட்டணிக்கு வரும்?
இல்ல மேடம், நீங்க ஒண்ணு நீங்க வந்து தமிழ்நாட்டு அரசர்கள் தான் அதிமுக இன்னைக்கு வாழ்வா சாதம் சால்வா நிலைமையில இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர் மூஞ்ச வச்சு படுந்தோல்வியை செஞ்சுட்டு வர்றார். இந்த எலெக்ஷன்ல அவர் தோக்கலன்னு சொன்னா அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிடும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் ஆதரவோட விஜய் வந்துட்டார். அதிமுகவை அவர் காப்பாத்தணும், அதிமுக வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ ஏதோ வாங்கணும்னா அவர் ஆட்சி இடம் கொடுக்குறார். விஜய் கீழே வந்தா அவர் தப்பிச்சுட்டு போவார். இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் நாங்கள் வந்து என்டிடி அதை நோக்கி தான் போற மாதிரி தகவல் வருது, பாஜகவை நோக்கி தான் திரும்பி போறாங்க. அப்ப தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து இன்னைக்கு படுதோல்வி அடைஞ்சால் விஜய் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பூஸ்டான இடத்துல வந்து நிற்பார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அதிமுக திமுக அதிமுக திமுக அதிமுகன்றது போல்ட் அவுட் ஆயிடும். கண்டிப்பாக விஜயா திமுகவா என்ற அரசியல் களம் உருவாயிருச்சு. இதெல்லாம் நான் சொல்றேன். இதெல்லாம் வந்து சில அதிமுக காரவங்க யோசிக்கணும். விஜய் அரசியல் களம் உருவாயிருச்சுன்னு சொன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இன்னைக்கு அழைக்கக்கூடிய அதான் சொல்றேன் மேடம், நீங்க தேர்தல் வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. நீங்க வந்து இவ்வளவு கோடி பணத்தை வாங்கியிருக்கீங்க, மக்களுக்கு என்ன திட்டம் கொடுத்தீங்க, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. இதெல்லாம் சொல்லும் போது கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு பிரஸ்ஸா மாறும். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அதிமுக ஆஹ் மூணாவது தள்ளிட்டு விஜய் ஒன்னாவது இடமோ திமுக ரெண்டாவது இடம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர் நீங்க நினைக்கிற மாதிரி ஆதவ் அவர்கள் பேசும்போது நாற்பது சீட்டு வாங்கிட்டு நாங்க போயிடுவோம் மட்டும் நினைக்கிறது பேச்சை பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தாவா காக்கா மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் தலைமையில தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற உறுதியில அவங்க இருக்கிறாங்க.
அப்படியே பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே ஆட்சி அப்படிங்கிறது சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இது மாதிரி விஜயகாந்த் அவர்கள் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட எம்ஜிஆர் அவர்களுமே ஃபர்ஸ்ட் திண்டுக்கல் இடைத்தேர்தலை சந்திக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு இடைத்தேர்தல், அதுல எல்லாம் வெற்றி, அதற்கு பிறகுதான் சட்டமன்ற தேர்தல்ல வெற்றி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல விஜய்க்கு ஒரு நல்ல வாய்ப்பான அவர் பயன்படுத்தல அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. சோ இப்படி இருக்கும்போது டைரக்டா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதுல வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமா அப்படின்னு?
இல்ல, எனக்கு அவர் வந்து வெற்றின்னு சொல்லி களத்துல நிக்கிறார். அவர் மக்கள் தான் வாக்களிக்க போறாங்க. இப்ப என்ன சொல்றேன்னா, திமுக செய்த எல்லா தேர்தல் வாக்குறுதியிலையும் நான் வந்து சிலிண்டருக்கு மானியம் தரேன்னு சொன்னதும், டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னதும், பால் விலையை குறைப்பேன்னு சொன்னதும், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொன்னதும், வக்பு சொத்தை மீட்பேன்னு சொன்னதும், இன்னைக்கு அரசாங்க ஊழியர்களுக்கு பழைய ஓ- ஓய்வூதியம் கொடுப்பேன்னு சொன்னதும் எல்லாமே டோட்டல் ஃபெயிலியர். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ப- ஆஹ் தொகுதி ஆஹ் இதை சரி பண்ண போறோம், எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அலையிறாங்க. இது எ- இந்த ஃபெயிலியரான விஷயத்தெல்லாம் வந்து மக்கள் யாருக்கு போய் வாக்களிப்பாங்க? ஆஹ் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக வலுவிழந்திருக்கிறது. கிரவுண்ட் ரியாலிட்டியில அதிமுக ஓட்டு ஆஹ் அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா நாற்பது விழுக்காடு கிட்ட வச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து அது இருபது ஆயிடுச்சு. வரும் தேர்தல் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அவ்வளவு மோசமான நிலை போயிடுச்சு அதிமுக. அந்த வாக்குகளை யார் யாருக்கு யாருக்கு அறுவடை செய்ய போறாங்க? இன்னைக்கு அஹ், நீங்க எட்டு பர்சன்ட் இருக்கலாம் சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அவர்லாம் இன்னைக்கு ஒரு பர்சன்டா மாறிட்டார் சீமான் போன்றவர்கள்லாம். இந்த வாக்கெல்லாம் கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு போகும். அந்த விஜய் அவர்களுக்கு போனால் கண்டிப்பாக நீங்க நினைக்கிற மாதிரி விஜய் ஒரு போர்ஸா தமிழ்நாட்டுல வருவாரு, ஆட்சி அமைப்பாருன்றதை நான் பாக்குறேன்.